வணக்கம், நான் கீதா செல்லமுத்து, சென்னை. இந்த A L P astrology course basic basic முடித்து இப்போ அட்வான்ஸ் கோர்ஸ் முடி முடிக்க போகிறேன். பேசிக் ஜாயின் பண்ணது ஒரு க்யூரியாசிட்டி, இல்லை என்ன இருக்குது அப்படின்னு எதுவும் தெரியாமல், ஜோதிடம் என்பது ஒன்றும் தெரியாமல் ஏதோ ஒரு நியூஸ் பேப்பரில் ராசி பலன் பார்க்குறதோட சரி. ஸோ எதுவும் தெரியாமல் சேர்ந்தேன். ஆனால் ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அட்வான்ஸ் கோர்ஸு ஜாயின் பண்ணலாமா வேண்டாமா என்று தயக்கமாக இருந்தது. ஆனால் டீச்சர்ஸு எல்லோரும் இது இதை விட சு பேசிக்கை விட சுலபமாக இருக்கும், பேசிக் தான் கஷ்டம் அப்படின்னு சொன்னதுனால சரி என்ன தான் இருக்குது பார்ப்போமேன்னு ஜாயின் பண்ணேன். உண்மையாக வந்து ரொம்ப எளிமையாக இருந்தது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை எளிமையாக்குறது தான் ரொம்ப கிளாரிட்டி வேணும், அதில் ஆழமான புரிதல் வேணும். ஸோ அந்த அது இருந்தால் தான் ஒரு விஷயத்தை எளிமையாக்க முடியும். காம்ப்ளிகேட்டடாக யோசிக்கிறது ரொம்ப சுலபம். ஸோ இது எளிமையாக ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அதுலேயும் நம்ம pothuvudaimoorrthy சார் வந்து ஒரு அருமையான சாஃப்ட்வேர் வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்காரு. இது ஒரு டைம் மெஷின்னு சொல்லலாம், கால யந்திரம். இதில் கடந்த காலத்துக்கு போகலாம், நிகழ்காலத்தில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், ஃப்யூச்சரில் என்ன வரப்போகுதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த புரிதலோடு நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தோன்னா எவ்வளோ சிறப்பாக இருக்கும் பாருங்கள். எது எப்போ செய்யணும், இந்த காலம் அறிந்து செய்வது, அது செ அப்படி செய்தால் தான் ஒரு காரியம் சிறப்பாக இருக்கும். Everything should be done in at its right time. இந்த டைமுங்கிறது அவ்வளவு, அது ஒன்று தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது இந்த ஹியூமன் பர்த்தில். டைம் நம்ம எப்படி ஸ்பெண்ட் பண்ண போகிறோம், எங்கே செலவு பண்ண போகிறோம் இந்த நேரத்தை, பணத்தை விட ரொம்ப வேல்யூபிள் இந்த டைமுங்கிறது. நம்ம படுற கஷ்டம் எல்லாமே இந்த நேரத்தை சரியாக பிரயோகப்படுத்தாமல் இருக்கிறது தான் நம்ம துன்பங்களுக்கெல்லாம் காரணம்ன்ட்டு இந்த கிளாஸ் படித்த பிறகு உணர்ந்துட்டேன். This is so beautiful இல்லைங்களா? ம் நேரம் நேரத்தை எப்படி செலவு பண்ணோம். முதலாவது நான் என்னுடைய நேரத்தை வந்து வேல்யூ பண்ண கற்றுக்கிட்டேன். அதுக்கு ஒரு பவுண்ட்ரிஸ் வைக்கணும். இல்லைன்னா எல்லாரும் எல்லா விஷயங்களும் நம்ம நேரத்தை ஃபுல்லாக வந்து ஆக்கிரமிச்சுக்குவாங்க. ஸோ நாம் எதுக்காக வந்திருக்கோம், என்ன செய்ய வந்திருக்கோம், அதை உணரணும். அதை தான் நான் வந்து உணர்த்தினாங்க. எதை படிக்கணும், எப்போ வீடு வாங்கணும், கல்யாணம் எப்போ பண்ணிக்கணும், எப்போ நடக்கும், எது எப்போ நடக்காது, நடக்காத டைம் போய் நம்ம எவ்வளோ போராடினாலும் நடக்காது. அப்போ அந்த நம்ம மனநிலையை எப்படி வச்சுக்கணும்? So it is more about நாம் கான்ஷியஸாக, ஃபோக்கஸ்டாக, கிளாரிட்டியோட, தெளிவாக வாழ்க்கையை நடத்திட்டு போகணும். ஒரு ஓடை மாதிரி ஓடணும், ஓடிட்டே இருக்கணும். ஆனால் எதை நோக்கி போ பிரயாணம் பண்ணுறோங்கிறது டெஸ்டினேஷன், அது நமக்கு தெரியணும். ஒரு நாளில் என்ன செய்யலாம், அஞ்சு நாளில் என்ன செய்யலாம், நாற்பத்தஞ்சு நாளில் என்ன செய்யலாம், நானூற்றி அஞ்சு நாளில் எவ்வளோ என்ன செய்யலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு வருடத்துக்கு ஒரு வருடத்துக்கு நம்ம வந்து எது எப்போ எப்படி பண்ணணுன்ட்டு பார்த்துட்டே போனால் அது எவ்வளவு எவ்வளவு ஈஸியாக இருக்கும் பாருங்கள். ம் ஸோ இது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். அப்புறம் எந்த மாடியூல், எந்த நாலேஜ் வந்து மாடியூல் மாடியூலாக அழகாக ஒரு முத்து கோக்கிற மாதிரி கோத்துருக்காங்க. ஸோ ஒரு மாடியூலில் படித்து முடித்த பிறகு இன்னொரு மாடியூல் அது அதை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து அதை. So it is not going in a circular way, but அப்படியே ஒரு ஸ்பைரலாக அப்படியே மேலே போகிற மாதிரி இருக்கும். ஸோ மேலே போக போகனா இன்னும் ஈஸியாக இன்னும் ஈஸியாக அப்புறம் ரொம்ப ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப என்ஜாயபிளாகவும் இருக்குது. ஸோ அந்த மாடியூல் டிசைனிங், ஸோ ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு இடமா தேடி போய் ஒவ்வொரு ஆசிரியரும் தேடி படிக்கிறத விட ஒரே இடத்துல பல விஷயங்களை ஒரு காமன் த்ரெட், இந்த காமன் த்ரெட் வந்து இந்த அஸ்ட்ராலஜி ஃப்ரேம் ஒர்க், இந்த அஸ்ட்ராலஜி ஃப்ரேம் ஒர்க் வச்சு நம்ம எல்லாத்தையும் படிச்சுக்கலாம். வாஸ்து படிச்சுக்கலாம், ஜெம்ஸ் பற்றி படிச்சுக்கலாம், இன்னும் பல விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்படி ஒரே இடத்துல வந்து எல்லாமே கிடைக்கிறது ஒரு சிறப்பான அம்சம். அப்புறம் வந்து இந்த ஆசிரியர்கள் பற்றி நான் சொல்லியே ஆகணும். ஒவ்வொருத்தரும் ஆழமாக, அன்பாக, தெளிவாக, பொறுமையாக, எவ்வளவு தடவை கேட்டாலும் அதே கேள்வியை கோபப்படாமல் இன்னும் பொறுமையாக பதில் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு இந்த ஏஎல்பி அஸ்ட்ராலஜியுடைய சிறப்பான அம்சம்னே சொல்லணும். ஸோ எல்லாருக்கும் நன்றி. Santhakumar sir, Satyanarayan sir, Shanthi madam, Uma madam, அப்புறம் பேக்ரவுண்டில் இருந்து ஒர்க் பண்ணுற office staff and all this technology support people, and above all என்ன மனதின் ஆழத்திலிருந்து என்னுடைய நன்றிகள் pothuvudaimoorrthy சாருக்கும் உரித்தாங்க. அவர் பல வருடங்கள் உழைத்து நமக்கு இந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. எல்லோரும் இதில் சேர்ந்து பயன்பெறணுன்ட்டு நான் விரும்புகிறேன். இந்த A L P astrology classes எல்லாத்துலேயும் ஒரு ரொம்ப important and beautiful system is the buddy சிஸ்டம்னு. ஒரு ஒரு சீனியர் கோச் ஒவ்வொருத்தருக்கும் அசைன் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஃபீச்சர். இதை நான் வந்து அந்த ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்ல நினச்சேன். எல்லா எந்த நேரத்துலையும் எப்போ ஃபோன் பண்ணி கேட்டாலும் அவங்க தயங்காமல் வந்து டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணி கொடுத்துட்றாங்க. இது வந்து எந்த ஒரு ஒர்க் ஷாப்லேயோ எந்த ஒரு இதில் லேர்னிங் என்வாயன்மெண்ட்டில் இல்லாத ஒரு விஷயம் வந்து இந்த ஒர்க் ஷாப்பில் இருக்குது. So this is something beautiful. அப்புறம் என்னோடய கோச் சிவபிரபா சிவகிருபா எப்போவுமே எனக்கு அன்பாகவும் தெளிவாகவும் சொல்லி கொடுப்பாங்க. நடு மிட்வேல நான் ஓகே thank you சிவான்னு சொன்னாலும், இல்லை நீங்கள் கடைசி வரைக்கும் ஒவ்வொரு பாவகத்தையும் பொறுமையாக வந்து என்னை யோசிக்க வைப்பாங்க. So this is how the system works and it is very very efficacious. இது ஒரு குட் லேர்னிங் சிஸ்டம். இதை வந்து நான் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணணும். This is beautiful and thank you Pothuvudai sir for designing the இந்த லேர்னிங் இப்படி ஆழமாகவும் ரீஇன்ஃபோர்ஸ் ஆகிற மாதிரியும் இன்னும் இன் டிஃப்ரெண்ட் வேஸ் நீங்கள் டிசைன் பண்ணியிருக்கீங்க. இதுக்கு நிறைய வந்து நீங்கள் அந்த எஜுகேஷனை வந்து எப்படி கொடுக்கணுங்கிறத யோசிச்சிருக்கீங்க. அதுக்கு பல நன்றிகள். Thank you so much.